ஹாய்ப்பா, இன்றைக்கி மார்கழி இருபதாம் தேதி. இன்றைக்கி அதிகாலையில் நாலு மணிக்கெல்லாம் நம்மளுக்கு டே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நாலு மணிக்கெல்லாம் வெளியே வந்து வாசல் தெளித்து கோலம் போடுறது சேஃபே கிடையாது. அதனால் கொஞ்சம் லேட் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீட்டரை போட்டுட்டு அப்புறம் மேலே வந்து நம்ம நம்ம நிலவாசல் பக்கத்தில் கோலம் போட்டுட்டு அப்புறம் சரி டீ போட்டு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீ போட்டேன். அப்புறம்
அப்புறம் குளித்து ரெடி ஆகிட்டு டீயையும் குடிச்சிட்டு தான் அப்புறம் கீழே வந்து வாசல் தெளித்து கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று போட்ட கோலத்தை எல்லாத்தையும் வந்து நல்லா கூட்டிகிட்டு வாசல் தெளித்து கோலம் போட்டேன். நேற்றே கோலப்பொடி வந்து காலி ஆயிடுச்சு, கம்மியாக தான் இருந்தது. ஒரு நாள் வேணால் போடலாம் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. சரி நம்ம இன்றைக்கி பாப்பாவை கூப்பிட்டுட்டு ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வரும்போதே வந்து கோலப்பொடி வாங்கிட்டு அப்புறம் வந்து சாமிக்கு வந்து அந்த இதெல்லாம் வாங்க வேண்டியது இருந்துச்சு. அந்த கப் சாம்பிராணி, பஞ்சகவ்யா விளக்கு, அப்புறம் தசாங்க பவுட்ரு இதெல்லாம் வந்து ரொம்ப கம்மியாயிருச்சா, சரி வாங்கிட்டு வந்து வீட்டில் நிறச்சி வச்சிடலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன் பாருங்கள். நேற்று அவசர அவசரமாக போய் பாப்பாவை கூப்பிட்டுட்டு வர மாதிரி ஆகிடுச்சு, லேட் ஆகிடுச்சு. ஸோ அதனால் வாங்கவே முடியல. இன்றைக்காவது கண்டிப்பாக போய் வாங்கணும்.
அப்புறம் காலையில் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு அஞ்சு மணிக்கெல்லாம் வந்து சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து தோசை தேங்காய் சட்னி மட்டும் போதும் அப்படின்ட்டாங்க. லஞ்சுக்கு தான் வந்துட்டு சாதம் வச்சுட்டு வாழைத்தண்டு இருந்தது. வாழைத்தண்டு வேக வச்சு நம்ம வந்து தேங்காய் பூ போட்டு தாளிச்சிக்கலாம். அப்புறம் வாழைத்தண்டு அந்த ஜூஸ் இருக்குது இல்லைங்களா, அதை வச்சு ரசம் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு லஞ்சுக்கு. ஸோ இன்றைக்கி இவ்வளோ தான் லஞ்சும் பிரேக்ஃபாஸ்ட்டு. நல்லா ஹெல்த்தியானதான். வாழைத்தண்டு அந்த ஜூஸ் எல்லாம் வந்து கீழே கொட்டவே கூடாது. அதை நம்ம குடித்தா ரொம்ப நல்லது. ஆனால் அது கசக்கும் அப்படின்னு சொல்லிட்டு குடிக்கவே மாட்டாங்க. அதனால் வந்து நான் பெரும்பாலும் வந்து வாழைத்தண்டு ரசமாக வச்சிடுறது. அப்போ வந்து அந்த கசப்பெல்லாம் மாற்றிடும். ஸோ அதனால் வந்து வாழைத்தண்டு ரசமாக வந்துட்டு நான் வச்சுட்டேன். அப்புறம் உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் காமிக்கணும். ரொம்ப நாளாக நான் வாங்கணும் வாங்கணும்னு நினச்சது இப்போ நான் வாங்கிட்டேன். அது என்ன அப்படின்றத உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அது வந்து நேற்று தான் வந்துச்சு, சரிங்களா. ஆர்ட்ரு பண்ணி கேஷ் ஆன் டெலிவரி தான் போட்டிருந்தேன். அந்த ப்ராடக்ட் எப்படி இருக்கோ என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பயத்திலே தான் கேஷ் ஆன் டெலிவரி தான் போட்டிருந்தேன். ஸோ ப்ராடக்ட் வந்துருச்சு, பக்காவாக பேக் பண்ணியிருந்தாங்க. ஸோ கொஞ்சம் கூட டேமேஜே ஆகாத அளவு சூப்பராக பேக் பண்ணியிருந்தாங்க.
இதை வந்து நான் ரொம்ப நாள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். சரி இந்த மாதம் வாங்கலாம், அடுத்த மாதம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் போயிடுச்சு. இந்த மாதம் தான் வந்துட்டு அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் வந்து அதுக்கான வாய்ப்பு கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
இது கூட ஒரு ஐம்பது கல் இருக்குங்க. கல்லெல்லாம் கொடுத்துருக்காங்க அதெல்லாம் மேலே வைக்கிறதுக்கு, டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு. நான் வந்து ஆர்டர் போடும்போது கல் இருக்குமா அப்படின்றத நான் கவனிக்கவே இல்லை. பார்த்தா கல்லெல்லாம் கொடுத்துருந்தாங்க. மோட்ரும் கொடுத்துருக்காங்க. ஸோ மோட்ரு மட்டும் சப்போஸ் இது நம்மளுக்கு இடையில ஏதாவது இதாயிடுச்சு, சரியில்லை, ஓடலை அப்படின்னா கூட மோட்ரை மட்டும் கூட நம்ம செப்ரேட்டாக வாங்கிக்கலாம். தனி மோட்ராகவும் அங்கே இருக்குது. ஸோ ரொம்பவுமே சூப்பரான ப்ராடக்ட்டு தான். நீங்கள் ஆல்ரெடி வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஆமாங்க, வாட்டர் ஃபால் தான் ரொம்ப நாளாக நான் வாங்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தது. எனக்கு நான் இன்றைக்கி வாங்கிட்டேன். ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்குது. ஆனால் ப்ராடக்ட்டு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உண்மையிலே சூப்பராக இருக்குங்க. அந்த லீஃபோட கலர்ஸு, அந்த அதில் வந்து சைடில் வந்து ரெண்டு லோட்டஸ் தந்திருக்காங்க. அந்த லோட்டஸு சூப்பராக இருக்குங்க. நான் கூட கொஞ்சம் டிம்மாக இருக்கும் கலர்ஸ் எல்லாம் வந்துட்டு, ஆனால் ஃபோட்டோஸில் தான் வந்து நம்மளுக்கு நல்லா பளிச்சுன்னு காமிச்சிருக்காங்க. நம்ம நேரில் பார்க்கும்போது ஒரு மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட் இருந்தது.
ஆனால் ரியலாகவே சூப்பராக பக்காவாக அழகாக இருந்ததுங்க. இது வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அந்த லீவ்ஸு அப்புறம் கீழே பின்னாடி வந்து கிராஸ் மாதிரி இருக்குல்ல, அது அந்த லோட்டஸ் எல்லாத்தையுமே வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நகர்த்தி வச்சுக்கலாம். ஏன்னா வந்து ஃபுல்லுமே ஸ்டீலில் இருக்கிறதுனால அழகாக வந்து நகர்த்தி வச்சுக்கலாம். நம்மளுக்கு எப்படி எப்படி எந்தெந்த டைரக்ஷன் நீங்கள் அந்த லீவ்ஸ் எல்லாம் வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி வச்சுக்கலாம் போல். ஸோ இப்போ வந்து மோட்ரு எடுத்து மாட்டி பார்க்கலாம் எப்படின்னு தெரியல. ரெண்டு ஹோல் கொடுத்துருக்காங்க பின்னாடி. ஒன்று வந்து லைட் வைக்கிறதுக்கு, அந்த லைட்டில் வந்து எல்லோ க்ரீன் ப்ளூ அந்த மாதிரி மாறி மாறி எரியுது. அப்புறம் வந்து மோட்ரோட அந்த ஒரு சைடு வந்து நம்மளுக்கு தண்ணி மேலே வந்து விழுகணும்ல, அதுக்காக அந்த மோட்ரு. ரொம்ப அழகாக சூப்பராக, ரொம்ப நிறைய வேலையே கிடையாது. ரெண்டே ரெண்டு தான் அழகாக மாட்டி நம்ம ப்ளக் பாயிண்டில் போட்டு மாட்டுறது தான். ரொம்ப சூப்பராக இருந்தது. விலை கொஞ்சம் ஜாஸ்தி தான். அதாவது வீடை வந்து நல்லா சூப்பராக ப்ளசன்ட் ஃபீலிங்கில் வச்சுக்கணும், பாசிட்டிவ் எனர்ஜி நம்ம வீட்டில் நிறையா வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதை நீங்கள் வாங்கலாம், தாராளமாக வாங்கி வைக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் வந்துட்டு அப்படியே நான் கீழே போட்டு அரேஞ்ச் பண்ணி வச்சேன். சரி, அது கொஞ்சம் கம்மியாக இருக்கா, நம்ம ஆல்ரெடி வந்து நம்மளோட அந்த மணி பிளான்ட் செடியில் வந்து நான் பெரிய பெரிய ஸ்டோன்ஸ், ஒயிட் கலர் ஸ்டோன்ஸ் எல்லாம் இருந்தது, அதை போட்டுட்டு பேலன்ஸ் கொஞ்சம் வச்சுருந்தேன். அதையும் கூட வந்து நம்ம வச்சு அரேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சு பார்த்தா அது வந்து இது குட்டி குட்டி கல்லாக இருக்குங்களா, அது பெரிய பெரிய கல். ஸோ அதனால் வந்துட்டு நல்லாவே இல்லை. வச்சு பார்த்தேன், ஆனால் பெருசு பெருசாக இருந்துச்சு. ஒயிட் கலர் இன்னுமே நல்லா எடுத்து கொடுக்கும் அந்த லீவ்ஸ் லீவ்ஸ் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்தேன். பார்த்தா வந்துட்டு அது ரொம்ப பெருசாக உள்ளே இருக்கிற அந்த குட்டி கல்லெல்லாம் மறைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதனால் அதை எடுத்துகிட்டு ஓகே இதை மட்டும் இரு இருக்கிற அந்த குட்டி கல்லை மட்டும் அழகாக ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டால் ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும்ல, ஸோ அந்த மாதிரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வச்சாச்சு. அப்புறம் தண்ணி விழுக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு தண்ணியையும் ஊற்றணும். எவ்வளோ தண்ணி ஃபஸ்ட் டைம்னால எவ்வளோ தண்ணி ஊற்றணும் என்ன ஏது அப்படி தெரியல. கொஞ்சம் ஒரு அரை கப் தண்ணி மட்டும் ஃபஸ்ட்டு ஊற்றுனேன். ஊற்றி வந்து போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போடுறதுக்கு ரெடி ஆகிட்டோம். ஏன்னா ஃபஸ்ட் டைம் இல்லையா, அதுவெல்லாம் மோட்ரு வேறு கரண்ட் வேறு, கொஞ்சம் பயமாகவும் இருந்தது. சிவசிவா சிவபெருமானே எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் சூப்பராக இந்த மோட்ரு ஓடணும், இந்த ஃபால்ஸ் வந்து அழகாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாமியையும் வேண்டிட்டு அழகாக எடுத்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆன் பண்ணோம். டிவிக்கு கீழே அந்த ஸ்பீக்கர் இருக்கு இல்லைங்களா, ஸோ அந்த இடத்துல தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆன் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் நம்ம தூக்கி மேலே அந்த சோஃபாவுக்கு அந்த சைடு கார்னர் சோஃபாவில் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளானு. ஏதாவது ப்ராப்ளம் இருந்தது அப்படின்னா அப்படியே வந்துட்டு ரிட்டன் பண்ணிடலாம் இல்லைங்களா அப்படின்னு நினச்சி போட்டோம். பார்த்தா போட்டு அடுத்த செகண்டே தண்ணி சூப்பராக வந்துச்சுங்க. உண்மையிலே வேறு லெவல், நான் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ அளவுக்கு இருக்கும் அப்படின்னு. நான் இந்த செகண்ட் லீஃப் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஒரு குட்டி சிவலிங்கம் வாங்கிட்டு வந்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறேன். அப்படியே தண்ணி வந்து சிவலிங்கம் மேலே பட்டு அப்புறம் கீழே வந்து போகிற மாதிரி. ஸோ இன்றைக்கே போய் நான் வாங்கிட்டு வந்துடுவேன். வாங்கிட்டு வந்து வச்சுட்டு அதை ஒரு உங்களுக்கு ஒரு ஷார்ட்ஸாகவும் நான் போடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாற்றி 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 வச்சு வச்சு பார்த்தேன், எது வச்சா நல்லாயிருக்கும் எது வச்சா நல்லாயிருக்கும்னு. இந்த இடத்துல ஃபஸ்ட்டு நம்ம கிருஷ்ணா வச்சுருந்தோம் இல்லைங்களா, கிருஷ்ணாவை எடுத்துகிட்டு இந்த வாட்டர் ஃபால் வச்சுட்டு ரெண்டு சைடு வந்து மணி பிளான்ட் வச்சுருந்தேன்.
வச்சு பார்த்தா எனக்கு திருப்தி இல்லை. திரும்ப என்ன பண்ணேன் அப்படின்னா, அந்த மணி பிளான்ட்டை எடுத்துகிட்டு சரி இந்த மாதிரி கிராஸும் இந்த ட்ரீயும் வச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சோம். கொஞ்சம் ஓகே நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு. அவ்வளோதான், தூங்கிட்டோம். சரி இப்படியே இருக்கட்டும் அப்படின்னு. அப்புறம் எனக்கு மனசு கஷ்டமாக இருந்துச்சு. கிருஷ்ணா இத்தனை நாள் இங்கே இருந்தாங்க இல்லையா, கிருஷ்ணாவை இப்போ எடுத்த உடனே வந்துட்டு எனக்கு ஒரு மாதிரி இருந்ததா, சரி வேண்டாம் நம்ம பழைய மாதிரியே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அதை வந்து கிருஷ்ணா ட்ரீ வச்சு அதுக்கு முன்னாடி கிருஷ்ணா வச்சு அதுக்கு முன்னாடி இந்த வாட்டர் ஃபால் வச்சு இப்போ செட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து ஃபைனலாக இந்த மாதிரியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வச்சுட்டேன். எப்படினாலும் நம்ம வீட்டில் மந்த்லி ஒன்ஸ் வந்து அது இதுன்னு சேஞ்ச் பண்ணிக்கிட்டே தான் இருப்போம், அதுவும் உங்களுக்கு தெரியும். ஸோ அப்பப்போ வந்து மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து இது ஃபைனல் பண்ணி ட்ரீ ட்ரீ அதாவது ட்ரீ வச்சு அதுக்கு முன்னாடி கிருஷ்ணா வச்சு அதுக்கு முன்னாடி இந்த வாட்டர் ஃபால் செட் பண்ணியிருப்பேன். எப்படி இருக்குன்னு மறக்காமல் பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது ப்ரொமோஷன்லாம் கிடையாதுங்க, எனக்கு ஆசைப்பட்டு நான் வாங்கினது. உங்களுக்கு வேணும்னா லிங்க் உங்களுக்கு வேணும்னா கேளுங்க கமெண்ட்டில், நான் வந்து உங்களுக்கு செப்பரேட்டாக கூட அந்த லிங்க் அனுப்பித்தரேன், நீங்கள் வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? ரொம்ப சூப்பராக இருக்குது, அவ்வளோ சூப்பர் ஃபீலிங்கு. அது ஒரு மாதிரி பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும்ல, ப்ளசன்ட் ஃபீல். அந்த மாதிரி பக் அந்த பக்கத்தில் உட்காந்துட்டு நம்ம ரிலாக்ஸ் பண்ணும்போது ரொம்ப அந்த சவுண்டெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆனால் வந்து அந்த மோட்ரு ஏதாவது இப்போ ஒரு ஒரு வருஷமோ ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் அந்த மோட்ரு ஏதாவது ஆயிடுச்சுன்னா கூட அந்த மோட்ரு மட்டும் கூட நம்ம செப்பரேட்டாக மாற்றிக்கலாம். இதோட ரேட் என்னென்னா thousand four hundred and ninety nine, ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒன் ஒன்பது ரூபா, ஆயிரத்தி ஐநூறுரூபான்னு வச்சுக்கோங்களேன். நல்லா சூப்பர் குவாலிட்டி. இந்த வீடியோ உங்களுக்கு இன்றைக்கி பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதை விட சூப்பரான வீடியோவில் அடுத்து நான் உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். சிவாய நம. வாழ்க வளமுடன்.